அந்த பரமேஸ்வரி உள்ள மூஞ்சி, இந்த தவுளுக்கார மூஞ்சி யாரு பாக்கா?
எப்படி நான் பார்ப்பேன்? இந்த அழகு சாமி மூஞ்சி நான் எப்படி பார்ப்பேன்?
எப்படி பாப்ப?
எப்படி பார்ப்பேன்?
ஆமா, அதுக்காண்டிதான் நம்ம இருட்டுக்குள்ள செஞ்சா தெரியாதுன்னு தான் அங்கங்க மெழுக்கூரி பழுப்ப போட்டு நம்ம செய்ய விடுறோம்.
ஆ ஆ ஏழே மெல்கூரி
மெழுக்கூரி கூரி
கூரி
மெழுக்கூரி, உங்க அம்மா பூரி, உங்க அப்பன் கிழங்கு.
ஏழே சொல்ற. ஆமா அனுப்பவே
அப்புறம் ஆரம்பிச்சிருவோமா? இறை. Hello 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 baby, தம்பி உன் சிப்ப போடுப்பா.
போய். ஏழே அவன் சாமானத்தை நீ எதுக்குடா பாக்குற?
நீ எதுக்கடி பாக்க?
நீ சொல்லவே நான் பார்த்தேன்.
அவன் தொப்பியை ஏன் நீ பார்க்க தொப்பிய?
ஏண்டா ஆரம்பமே.
அப்புறம் ஆரம்பிச்சிருவோமா? அன்பார்ந்த பெரியார்களே, ஆ ஏய்
ஹலோ சார், ஹலோ, உன் கை எங்கிட்ட வந்துச்சு நினைச்சுக்கேன், கோயில பூசாரிட்ட போவேன்.
என்ன செய்வ? கோயில் பூசாரி போங்க, வாங்க, எங்க வாங்க, எங்க போறீங்க? கருப்பு கூதி ஊதி பிபி அவர்கிட்ட போனா உனக்கு நல்லா ஊதுறதுக்கு சொல்லி தருவாரு.
கருப்பு ஆமா சரி.
இதெல்லாம் நீ சதங்கட்டாம ஆள் கிடைக்கல ரேடியோ செட்டு கட்டுறப்போ அவர் தான் சாமான் கிடைக்காம அலைதாரு.
போனா என்ன சாமா?
பிளக்க போட்டு எதுல சொருவுன்னு அலைதாரு.
ஓ இதுல கொண்டு சொல்லுது
ஆனாங்க கேளுமாறு, இந்த ஐஸ் விற்காங்க தெரியுமா, குல்பி ஐஸ், அவங்க கிட்ட மட்டும் போவாத.
சொல்றா. ஆமா. ஏய் நீ இப்படி பேசி பேசுறல்ல, நான் பேசாம அந்த ஐஸ் காட்டுல போய் வாக்கப்படவாடா?
ஆமா போவாத போவாதடி.
ஏன் ஏண்டா?
ஏய் நீ ஐஸ் நீ நீ இந்த பம்பக்கார்ட்ட போகலாம், இந்த தவுள்கார்ட்ட போகலாம், இந்த நாசரம் ஊதார அவர்கிட்ட போகலாம், இல்லைன்னா இந்த ரேடியோ செட்டுக்கார்ட்ட போகலாம்.
ஏன்? ஆ சரி சரி சரி.
ஆனா அந்த ஐஸ்கார்ட்ட மட்டும் போவாத.
ஏன் போக கூடாது?
உன்னை கரெக்டா மணி ஒரு மணி ரெண்டு மணி சாமம் போல நைட்டு போல உன்னை உசுப்பி என் அம்மா குல்பி ஐஸை கொண்டு வாயில வைப்பாரு.
உசுப்பி ஏழை
குல்பி ஐஸை கொண்டு ஒரு மணிக்கு உன்னை தூங்க விடாம வாயில தூக்கி வச்சிருவாரு.
குளுத்தி ஐசா? ஐசா வச்சா கரைஞ்சிருண்டா?
ஆமாம்மா, அதனால நான் சொல்லுவேன் கேளு, அவர்கிட்ட போவாத.
ஆ போக மாட்டேன் போக மாட்டேன் சொல்லு, போக மாட்டேன் சொல்லு.
அப்புறம் ஆரம்பிச்சிருவோமா? ஆமா கேளுமா,
கொடையாம இல்லையாமடா
எத்தனை குடும்பத்துக்கு
அவர்களே.
மாற்றிய ஆடுத காணாம வீட்டுல தூங்கி நடக்கும் தாத்தா பாட்டி அவர்களே,
ஏழை என்ன சும்மா படுத்திருக்காங்க, அவங்க ஏன்டா உசுப்பு விடுற?
இங்க என்ன நடந்துட்டு இருக்கு?
கரகாட்ட நிகழ்ச்சி நடந்துட்டு
இந்த கரகாட்ட நிகழ்ச்சியை பார்க்கறதுக்கு வீட்டுல இருக்க சின்ன சிறுசுக்கு ஃபுல்லா ஆட்டமாக வந்துருவாங்க.
கண்டிப்பா வந்திருக்காங்க பாரு.
வீட்டுல தாத்தா பாட்டி சும்மா கிடப்பாங்க.
சும்மா இருப்பாங்களா?
இந்நேரம் என்ன செஞ்சுட்டு இருப்பாங்க?
என்ன செய்வாங்க?
இந்நேரம் மாத்தி மாத்தி போட்டுக்கிட்டு இருப்பாங்க.
என்னத்தை போடுவாங்க?
வெத்தலையும் பார்க்கும்.
போட்டுக்கிட்டு
ஏற்கனவே பாட்டி வெத்தலை, கேரளா வெத்தலை, மலையாள வெத்தலை, சிங்கப்பூர் வெத்தலை.
வெத்தலை.
பாட்டி வெத்தலை விரிச்சாங்கன்னா இவ்வளவு அகலத்துல இருக்கும்.
எஸ்,
தாத்தா சும்மா இருப்பாரா?
தாத்தா சும்மா இருப்பாரு.
அந்த வெத்தலையை முன்னா தூக்கி வச்சுக்கிட்டு அந்த வெத்தலை கம்பை பிடிச்சிக்கிட்டு அவர் டப்பாக்குள்ள இருந்து வெள்ளை சூளம் எடுத்து மேலே கீழே ராவிக்கிட்டு மடிச்சு உரக்குள்ள போட்டு முழு கொட்டை பக்கம் கேரளா கொட்டை பக்கம் ரெண்டு கொட்டை பக்கம் உள்ள தூக்கி போட்டு எம்மா டொக்கு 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 இடிச்சிட்டு என்ன பேசுங்க இருப்பாங்க.
வச்சுக்கிட்டு பிடிச்சுக்கிட்டு ராவிக்கிட்டு போட்டு போட்டு என்ன? ஆமா ஆமா.
ஆனா சொல்லாம இருக்க கூடாது.
சுவிட்சில கொண்டு கையை வச்சுட்டு
நீ ஏன் வச்ச?
கிரு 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 கரண்ட் அடிச்சிட்டு.
சரி.
ஆமா பரவாயில்ல. ஏம்மா நகரத்திலே கீதம்பாடி நாளரசி பாடி நாசுர வித்துவான் நயன்ம சக்கரவர்த்தி பாம்பே புகழ், டெல்லி புகழ், மலேசியா புகழ், சிங்கப்பூர் புகழ், அந்தமான் புகழ், அமெரிக்கா புகழ், ஜப்பான் புகழ், ஈராக் புகழ், பாகிஸ்தான் புகழ்.
ஏண்டா பாடி பாடி யார் என்று கேட்டா? முத்துசாமி அவர்களே, இவங்களே எப்ப போவாங்க?
ஆ பம்பைக்கு இனிமேல தான் பிளேன் நம்ம டிக்கெட் எடுத்து போகணும்.
எப்ப போவாங்க?
எல்லாரும் போக வேண்டியிருக்கு.
போயிட்டு வருது, போயிட்டு வருது, போயிட்டு.
அடுத்த மாசம் கணபதி போகணும். பரவாயில்ல. ஏம்மா அப்படி ஆரம்பிச்சிடுமா?
ஏண்டா ஆரம்பமே
சாமி பொறுத்தெல்லாம் பொருள் சாப்பு இருக்காது.
ஏழை அவ போடு, நீயே போடு.
ஆ ஆறு நீ போடு.
இந்தா இந்தா.
தங்கச்சி அப்ப நான் போட்ட அண்ணாவிய நான் போட்டு வச்ச தங்க போட்டம் நாங்க தொட்டு தொட்டு எடுத்த ரதம் தங்க ரதம்.
என்ன அவரை நீ போடு.
அட நீ தங்க கட்டி சிங்க குட்டி
ஓஹோய் ஓஹோய் ஓஹோய்.
உன் பேர சொல்லும் பட்டி தொட்டி. நான் பொட்டு வச்ச தங்க குடம் ஊருக்கு நீ மகுடம். நாங்க தொட்டு தொட்டு எடுத்த வரோம் கொரோனா தங்க ரதம்.
மகுடம்.
அண்ணாவுக்கு அப்படி போட்டாச்சு.
சரி, யாருக்கு போடணும்?
அடுத்து யாரு போடணும்? லேடி செட்டுக்காரர் அவருக்கு போடணும் பார்த்துக்கோ.
யாருக்கு?
லேடி செட்டுக்காரருக்கு, மைக் செட்டுக்காரருக்கு, மைக் செட்டுக்காரருக்கு.
ரேடியோ செட்டுக்காரருக்கு. போடு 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 போய் யாரு?
ஆஹ் கண்ணுக்கு இமையாக, கண்ணுக்கு இமையாக, காதுக்கு குளுமையாக,
ஆ ஏ தொடாம பேசியா?
கண்ணுக்கு இமையாக, காதுக்கு குளுமையாக, நெஞ்சுக்கு இதமாக, நினைவு பதமாக பலவனை சீரழிஞ்ச பொழப்புகளும்.
ஆ ஏ சீரியல் பல்புகளும்.
யாப்ல சுனிதா ஏய் எரிஞ்சா சீரியல் பொழப்பு, எரி அது சீரழிஞ்ச பொழப்பு.
ஏ ஏ சரி, எரியலனா? ஏ எல்லா பல்பும் எரிஞ்சுட்டானா இருக்கு முட்டா பையன்.
எரிஞ்சா டீப் லைட்டு, எரியலனா அது டியூப் லைட்டு.
சரி, ஆ
எரிஞ்சா மெழுகுதி பொழப்பு, அது மெழுகுதி பொழப்பு தான்.
எரியலனா?
ஆமா ஏம்மா ரேடியோ செட்டு யாரு?
ஏ யாரு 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 யாரு?
பணம் நீ போய் யாரு? கரண்ட் இருக்கிற இடத்துக்கும் இல்லாத இடத்துக்கும் செனாட்ட போட்டு
ஏ கரண்ட் இருந்தா போடுவாரு, இல்லன்னா எப்படி போடுவாரு?
ஆ அந்த போஸ்ட் லைன்ல கள்ள கரண்ட் போடுவாரு, கொக்கி போ கொக்கி போட்டு எடுப்பாரு.
போஸ்ட் லைட்ல கொக்கி போட்டு போடுவாரு.
ஆமா ஓம் போடு, ஏன் போடு, சாமி போடு, அம்மன் போடு, குத்து விளக்கு போடு, கிளியஞ்சட்டி போடு, லவ் நடக்கு வேற.
ஆ ஏ இங்க என்ன நடக்குது? இங்க என்ன நடக்குது? லவ்வா? யாரு?
ஓம் போடு. ரேடியோ செட்டுக்கு எந்த ஊரு?
எந்த ஊரு?
ஆமா Siddhi Vinayagam sound service, Siddhi Vinayagam sound service. ஆ ஈ வேடபடியை சேர்ந்த சித்தி விநாயகம் சவுண்ட் சர்வீஸ்.
வேடப்படியை சேர்ந்த.
அவங்கள எப்படி போடணும்?
எப்படி போடணும்?
சும்மா சும்மா சும்மா
நான் போடட்டுமா? உனக்கு நான் போடட்டுமாயா?
போடு.
அஞ்சு மணிக்கு சும்மா சும்மா, ஆறு மணிக்கு சும்மா சும்மா, ஏழு மணிக்கு சும்மா சும்மா, எட்டு மணிக்கு சும்மா, ஒன்பது மணிக்கு அவர் நான் சும்மா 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 சும்மா.
ஏய் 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 எப்பல ஏ கட்ட வாய கிழிச்சிருவேன்.
ஏய் வாய் எங்கேயா இருக்கு?
இங்க பாரு,
எல்லாருக்கும் வாய் மேலதானே இருக்கு, உனக்கு மட்டும் கீழே இருக்கு.
என்ன வாய் எங்க இருக்கு?
ஏ எல்லாருக்கும் வாய் எங்க இருக்கு? மேலதானே இருக்கு. இவருக்கு மட்டும் கீழே இருக்கா? அவருக்கு மட்டும் கீழே இருக்கு.
ஏய் இங்க கேளுமா.
ஏய் ஆ
ஆ ரேடியோ செட். அம்மா ரேடியோ செட்டுக்காரர் சும்மா தான் போடுவீங்களா?
ஆமா, சும்மா தான் போடுவோம்.
அது அதாவது உங்க வீட்டு ஃபங்க்ஷனுக்குள்ள அவர் சும்மா வந்து ரேடியோ செட்டு ரேடியோ செட்டு போடுவாரு.
சும்மா வந்து போடுவாரு. அவர் வீட்டு ஃபங்க்ஷனுக்கு நாங்க சும்மா போய் போடுவோம், ஆட்டம் போடுவோம்.
ஆட்டம் போடுவீங்க, நீங்க ஆட்டம் போடுவீங்க. அவங்க
அவர் வந்து மைக் செட்டு போடுவாரு,
மைக்கை தூக்கிட்டு போவாரு.
ரேடியோ செட்டு போடுவாரு.
ஆமா, உங்க வீட்டு ஃபங்க்ஷன் ஃபங்க்ஷன் காது குத்து.
காது குத்து கல்யாணம் கச்சேரிக்கெல்லாம் அவர் வந்து போடுவாரு.
ஆமா,
அவர் வீட்லயும் காது குத்து கல்யாணம் கச்சேரிக்கு நாங்க போய் போடுவோம்.
பரவாயில்ல.
ஆ
ஆமா, கேளு, அந்த பிள்ளை வீட்டு கல்யாணத்துக்கு ஓடி போன கல்யாணம், இழுத்து போட்ட கல்யாணம், அப்புறம் சின்னத்து கல்யாணம், பெரியத்து கல்யாணம், அப்புறம் நிறைய இருக்குமா. சடங்கு வீடு,
சின்ன பையன் கல்யாணம், பெரிய பையன் கல்யாணம்.
சடங்கு வீடு, பால் காய்ச்சி வீடு.
ஆ ஆமா,
பிறகு அவன் புருஷன் ஓடி போயிருவான், எவ்வளோச்சும் போட்டு ஓடி போயிருவான், அதுக்கு போடுவாரு.
அதுக்கும் வந்து கல்யாணம் பண்ணுவாரா?
அவருக்கு எப்படி போடணும்?
எப்படி போடணும்?
போடு பார்ப்போம். போட்டியா?
உனக்கு யாருக்கு போடணும்?
அடுத்தபடி யாருக்கு போடணும்?
அவருக்கு போடு.
அவருக்கு எப்படி போடணும்?
எப்படி போடணும்?
அவருக்கு நாட்டம் ஐயா அவர்களுக்கும், கணக்குமணி ஐயா அவர்களுக்கும், சேவன் ஐயா அவர்களுக்கும், பூசாரி ஐயா அவர்களுக்கும்.
எப்படி போடணும்? எப்படி போடணும்? அவர்களுக்கு இங்க பாரு, பூசாரி எதுக்குடா இங்க இருக்கிற?
அதாவது மத்தவங்களாம் ஒவ்வொரு பொறுப்புமா, அவருக்கு மட்டும் மூணு பொறுப்பு.
ஆ மூணு பருப்பு, துவரம் பருப்பு, பாசி பருப்பு, சாரா பருப்பு.
உனக்கு என்ன பொறுப்பு? உனக்கு ஆடுற பொறுப்பு, அவருக்கு அடிக்கிற பொறுப்பு, இந்த பையனுக்கு பிடிச்சுக்கிட்டு ஆட்டுற பொறுப்பு.
சரி, என்னது?
ஆனா பூசாரிக்கு தெய் கோயில் கோயிலா கோயில் கோயிலா கோயில் கோயிலா தூக்கிக்கிட்டு ஆட்டுற பொறுப்பு.
ஏ என்னது?
சூடு தட்டை.
சூடத்தட்டை காட்டி திரியிறாரு கோயில் கோயிலா?
ஆமா, நீ அவருக்கு பிறத்தலே பிடிச்சுக்கிட்டு ஆட்டிக்கிட்டே அலைய வேண்டியதுதான்.
ஆ என்னது?
மேலே ஆட்டுவது ஆலயமணி,
ஆலயமணி,
மேலே ஆட்டுவது ஆலயமணி, கீழே ஆட்டுவது கிளிமணி,
ஆலயமணி, கிளிமணி, இன்னொரு மணி
ராசாத்தி புருஷன் சொடலமணி.
சொடலமணி. இப்படியே சொல்லி சொல்லி ஆஸ்பத்திரியில படுக்கப்பட்டீங்க இந்த மனுஷனை.
ஆமா, அவர் எப்படி பண்ணணும்?
ஆ எப்படி போடணும்?
லேட்டஸ்ட் மாடல பண்ணணும்.
போடு போடு போடு.
பரவாயில்ல. எம்மா முதலாளி பிள்ளை குணம் நல்ல குணம் உள்ள முதலாளி, எங்க முதலாளி எங்க முதலாளி பிள்ளை குணம் நல்ல குணம் உள்ள முதலாளி.
சரியா?
எங்களுக்கெல்லாம் வெறும் சொத்து சுகம்தான், வந்தது எல்லாம் இந்த அன்பு உள்ளந்தான். எங்க முதலாளி எங்க முதலாளி பிள்ளை குணம் நல்ல குணம் உள்ள முதலாளி, எங்க முதலாளி எங்க முதலாளி பிள்ளை குணம் நல்ல குணம் உள்ள முதலாளி. தேவையா போனேன்.
வே வே வெறி பிடிச்சிருச்சு, வெறி பிடிச்சிருச்சு.
ரெண்டு மூணு
கட்டி போட வேண்டியதுதான், வெறி பிடிச்சிருச்சு.
மூணு அந்த விழுந்துராம
என்னதுங்க?
கடமை கண்ணியா கட்டுப்பாடு, என் குடும்ப கட்டுப்பாடு.
கட்டுப்பாடு வந்து விழுந்துரும். சரி,
ஆமா,
அடுத்து யாருக்கு போடணும்?
பாருமா, அடுத்தபடியா ராசா
ராசாத்தி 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 ராசாத்தி.
ஆடல் அழகி அபிநய சுந்தரி நாட்டிய பேரொளி நடன சிங்காரி தென்னமரத்து சிட்டு லாலா கடை கட்டு இது வரைக்கும் யாரும் கைப்படா உருண்டை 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 உருண்டை
சுந்தரி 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 சிங்காரி சித்து நாட்டு.
என்னடா உருண்டை? என்ன உருண்டை?
பொறி உருண்டை. எம்மா பொறி உருண்டை பொறி உருண்டை எம்மா பொறி உருண்டை பொறி உருண்டை.
ஒரே ஒழுங்கா பேசுற.
புன்னகை என்ன விலை?
அஞ்சு ரூபாய் சொன்ன விலை, உன் இதயம் சொன்ன விலை,
உங்க அப்பா புன்னகை என்ன விலை?
உன் இதயம் சொன்ன விலை.
உங்க அம்மா புன்னகை ஒரு ரூபா போதாதான். ஏய், அந்த பிள்ளைக்கு எப்படி போடணும்?
ரேவதி
அம்மா ரேவதிக்கு எந்த அந்த பட்டுக்கோட்டையை சேர்ந்த ரேவதி எந்த பிள்ளைக்கு எப்படி போடணும்? பட்டுக்கோட்டையை சேர்ந்த ரேவதி ரேவதி எந்த பாண்டிகள் நான்
போட்டிக்காரன் தானே, அப்படிதான் இருப்பான்.
செய்யல.
எப்படி போடணும்?
முடுக்கல.
எப்படி போடணும்?
எப்படி போட போற ராதா?
அந்த பிள்ளைக்கு எப்படி போடணும்?
ராதா நீ தான் போடணும். எப்படி போடணும்?
நான் தான் பண்ணணும்.
நீ தான் போடணும்.
இவன் ஒயாம உடம்பு இருக்கா மைக்கேல். அதாவது டக்கு டக்குன்னு போடணும். எப்படி போடணும்?
பட்டுக்கோட்டையில ரேவதி பருப்பு விற்கையில, அது பட்டுக்கோட்டையில ரேவதி பருப்பு விற்கையில, அது நானே இல்லாட்டம் வாத்தா லாரி போவா, வாத்தா சந்திர போவா. சிப்ப போடு, சிப்ப போடு, சிப்ப போடு.
நீ ஏன் அந்த பாட்டு பாடி இருந்தா பரவாயில்ல, சரின்னு உனக்கு அவர் அந்த அண்ணன் சொல்லி கொடுத்து நீ பாடுற. இதெல்லாம் நான் ஏத்துக்கிற மாட்டேன். நீ போடணும் எனக்கு.
சொல்லி கொடுத்து நீ போடக்கூடாது.
ராதா நீ தான் போடணும்.
நான் தான் பண்ணுமா? நான் தான் பண்ணுமா?
ரேவதிக்கு வந்து ராதா தான் போடணும்.
அதான் சீக்கிரம் போடுறோம். பெண்ணே உனது மெல்லிடை பார்த்தேன் அடடா பிரம்மன் கஞ்சனடி, சற்றே நிமிர்ந்தேன் தலை சுத்தி போனேன் ஆகா அவனே வெண்பனடி. இதுவரை மண்ணில் பிறந்த பெண்ணில் நீதான் நீதான் அழகியடி, இத்தனை அழகும் முத்தம் சேர்த்து என்னை வளைப்பது கொடுமையடி. அன்பே அன்பே கொள்ளாதே, கண்ணே கண்ணே கில்லாதே. ஆஹா ஆ சபாஸ் சபாஸ். ரேவதிக்கு அப்படி போட்டாச்சு.
போடாச்சு.
ஆஹா ஏமா வெளியே போ.
ஏடா
ஆ ஏமா அடுத்தபடி ராசாத்தி ராசாத்தி ராசாத்தி
ராசாத்தி ராசாத்தி ராசாத்தி எப்படி போடணும் எப்படி போடணும்?
ராசாத்தி ராசாத்தி ராசாத்தி
ராசாத்தி ராசாத்தி ராசாத்தி
ஏ ராசாத்தி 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 ஏ ராசாத்தி ரோசாப்பூ வா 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 அடியே சீமாத்தி பூச்சூட்டி வா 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 தேவதையே திருமகளே தேவதையே திருமகளே மாலனியே மணமகளே மாலை சூடு உடமகளே ராசாத்தி ரோசாப்பூ வா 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 அடியே சீமாத்தி பூச்சூட்டி வா வா வா. ஆஹா, அந்த பிள்ளைக்கு அப்படி போட்டாச்சு.
போட்டாச்சு.
அடுத்த யார் படணும்? பரமேஸ்வரி. டைட்டானிக் காதல் போல
அப்படியே உட்காரு.
எப்பல காலை விரிக்காத பரட்டுன்னு கிழிஞ்சிரும்.
எனக்கு கிழிஞ்ச என்னடா என்னது கிழிஞ்ச
வாட பாவாட உனக்கு அகலமா?
அவள் அந்த
காலை விரிக்காத கிழிஞ்சிரும். அகலமா இருக்கா?
ஆ
பதினாறு மீட்டர் அகலம் பாவாடை.
எஸ் பாபாட.
டைட்டானிக் காதல் போல என் காதல் மூழ்காதப்பா, இது டைட்டான காதலுப்பா.
சரிப்பா. ஆமாப்பா.
கொஞ்சோண்டு கிரீஸ் போட்டு அடிங்கலம்பா.
எதுக்குப்பா?
கிரீஸ் போட்டா கொஞ்சம் லூசா இருக்கும்ல.
ஓ அப்படி சொல்றீங்களா?
கத்தரிக்காய், வெண்டைக்காய், பப்பாளி, முட்டை பப்ஸ், செப்பட பழம்,
ஓக்கா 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 ஓக்கா
சம்சா.
வாக்கா
உங்க அக்கா உதய தட்டறல ஏன் இது எத்த தொலைச்சேன், உதய தட்டறல ஏன் இது எத்த தொலைச்சேன், அந்த தேவி தட்டறல தினம் தேடி தேடி அலைஞ்சேன்.
வாக்கா.
உதய தட்டறல ஏன் இது எத்த தொலைச்சேன், அந்த தேவி தட்டறல தினம் தேடி தேடி அலைஞ்சேன். ஓ தேவி கலாமா இல்ல லொலாய் கலாமா, ஓ தேவி கலாமா இல்ல லொலாய் கலாமா, சாந்தி கமலா பதுமா பத்தல, சாந்தி கமலா பதுமா பத்தல.
ஏய் ஏய் எதுடா பத்துமா பத்தலை கேட்ட?
அந்த பிள்ளைக்கு சட்டி பத்தலப்பா.
சட்டி பத்தலையா?
ஆமா, அந்த பிள்ளைக்கு சாக்கிட்டு பத்தல.
மனுஷன் போட்டிருக்கா. சரி எனக்கு
உன் சட்டி கிழிஞ்சிருக்கு, அவர் தான் சொன்னாரு. ஏமா ஏய், அடுத்தபடி யாரு போடணும்?
ஓய் அடுத்தபடி நீ யாருக்குமே போட வேண்டாம். நான் பொறுக்காது.
சாமி பொறுத்தா உங்க சாப்பு இருக்காது, சாப்பு தான் சாமி இருக்காது. உங்க சாமி என்ன சாமி?
சர்பதா.
சர்வதில்லம்மா சாமி.
ஏய் என் சாமி எந்த சாமி கேக்கியா?
ஆ, உங்க சாமி என்ன சாமி?
அம்மன சாமி.
அம்மனை குட்டி சாமியா?
அம்மன் சாமிடா.
என்ன சாமிலா?
மாரியம்மா காளியம்மா முத்தாரம்மா முண்டகண்ணி அம்மா.
இல்ல கண்ணு ரெண்டு வெளியே
பத்திரகாளி
சரி இல்ல அந்த அவங்க சாமி சொல்றதாவா? அவங்க முண்டகணி சாமி.
மூட்டை கட்டி சாமி.
உங்க சாமி எத்தனை மணிக்கு வரும்?
கருக்கல ஆறு மணிக்கு வரும்.
ஆறு மணிக்கு வந்தா எவ்வளவு தரம் ஆடும்?
அப்படி ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் தலையை விரிச்சு போட்டு கருக்கல ஆறு மணி தக்கு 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 வந்து ஆடிட்டு போயிட்டே இருக்கும். வாயில மண்ணு விழுக.
சரி இருக்கட்டும்.
சரி,
அதான் எங்க சாமி அப்படி கிடையாது.
உன் சாமி எப்படி?
கரெக்டா மணி பன்னெண்டு மணி அடிச்சுட்டா சாமி கம்பா பிடிச்சிக்கிட்டு கம்பா கிடு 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 கம்பா
ஏ ஓங்கேறா இங்கே உன் சாமி கம்பா நிக்கிங்க கேப்பன கம்பு சாமியா?
ஆனா கம்பா ஆறு மணிக்கு வரும்.
ஆ ஆ
ஆனா எங்க சாமி அப்படி கிடையாது. கம்பா பிடிச்சிட்டு கம்பா நிக்கும்.
கம்பு சாமியாடா?
பன்னெண்டு பத்துக்கு சப்பலா ஜலப்பலா
போடா,
பத்தே நிமிஷம் தான் ஆடும், படுத்து தூங்கிடும்.
போயிட்டே வா.
ஆமா, உங்க சாப்பிடு
அப்படி வந்து சொல்லையம்மா எட்டியே வேதனை தீர்க்கல பெண்டாரு.
ஒரு பிரச்சனை கிடையாது.
நாரி மாரியம்மா பாடி வர சோனையம்மா என்னையே வேதனை தீங்கல. பெண்டானு நீயும் அம்மா பெண்மானு போகணுமா பண்ணியே வந்து ஏன் காக்கல. நீ குளிச்ச சாமனத்தான் நம்ப வச்ச ராமாயணம் சொன்ன செய்திதான். ஓ மண்டலத்து கண்ணகிதான்
அடிக்கணும், அம்மாரி செஞ்சு பெய்யணும். ஊரு மத்தியிலேயே பேரு உத்தமனு சாதி சனம் நின்னு பேசணும்.
செஞ்ச பாவம் என்ன சொல்லடியே ஆத்தா, இந்த நியாயமுமே அருமை நீ பார்த்தா. செஞ்ச பாவம் என்ன சொல்லடியே ஆத்தா, இந்த நியாயமுமே அருமை நீ பார்த்தா. பண்ணாரி மாரியம்மா பாடி வர சொல்லி இந்த பூ ஒன்ன கருக வச்சேன். ஆத மாறலடி பாயெடுத்து போடலடி பத்தினிய பதற வச்சேன். சாமி சன்னதிக்கு சத்தியமா செய்து வந்த பூவை ஒன்ன கருக வச்சேன்.
ஊரு பேசுறது ஓயாம ஏசுறது உட்காரு கேட்கவில்லையா? நாடு எத்தியது நானாக தவிக்கிற உட்கண்ணில் பார்க்கவில்லையா?
செஞ்ச பாவம் என்ன சொல்லடியே ஆத்தா, இந்த சாயமுமே அருமை நீ பார்த்தா. செஞ்ச பாவம் என்ன சொல்லடியே ஆத்தா, இந்த சாயமுமே அருமை நீ பார்த்தா. பண்ணாரி மாரியம்மா பாடி வர சொல்லியம்மா என்னையே வேதனை தீக்கல.
ஹலோ.